கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் முதலாம் வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளிவந்தது. உதாரணத்திற்கு, ஓவிய கண்காட்சி ஒன்றில் மிக அழகான பல ஓவியங்கள் இடம்பெற்றிருந்தன. அங்கே இருந்த ஒரு ஓவியம் பலருடைய கவனத்தை கவர்ந்தது. அந்த ஓவியத்தில் பெரும் பகுதி இருளாக காட்டப்பட்டிருந்தது. அதன் நடுவில் ஒரு சிறு மெழுகுவர்த்தி சின்ன ஒரு வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருந்தது. அந்த இருளை காட்டப்பட்டிருந்த பெரும் பகுதியில் ஏராளமான படங்களை வரைந்திருக்கலாம், அழகுபடுத்தியிருக்கலாம். ஆனால் அந்த ஓவியர் ஒரு அழகான படத்தை அல்ல, ஒரு அழகான சிந்தனையை கொண்டு வருகிறதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். பெரிய இருள், அங்கே ஒரு சின்ன மெழுகுவர்த்தி, அதனால் இயன்ற வெளிச்சத்தை கொடுத்து ஒரு சிறு பகுதியிலிருந்து இருளை அகற்றியிருக்கிறார். சிலருடைய வாழ்க்கை பணம், பொருள், வசதியான சூழ்நிலைகள், செல்வாக்கு, அந்தஸ்து, கல்வி, வெற்றிகள், ஆடம்பரங்கள், பிரபலம் என ஏராளம் அழகான சித்திரங்களால் நிறைந்துள்ளது. அவைகளை பார்ப்பவர்களுக்கு சகல நன்மைகளாலும் வளங்களாலும் அவர்களின் வாழ்க்கை நிரம்பி மிக கவர்ச்சியாக இருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் அழகாக இருந்த போதிலும் அது யாருக்கும் எந்த அர்த்தத்தையும் வெளிப்படுத்தவில்லை. யோவான் ஸ்நானகனின் வாழ்க்கை கவர்ச்சியானதல்ல, ஆனால் அர்த்தம் நிறைந்தது. அவன் பல நாடுகளை பிரகாசிப்பித்த ஒரு சூரியன் அல்ல, ஆனால் தனக்கு நியமிக்கப்பட்ட சிறிய எல்லைக்குள் ஒரு விளக்காக எரிந்து பலருடைய கவனத்தை ஈர்த்து கொண்டான். அவனிடம் இக்கால ஊழியர்களிடம் பார்ப்பதைப் போல பணத்தையோ பட்டங்களையோ ஆடம்பரமான வசதிகளையோ யாரும் பார்க்க இயலவில்லை. ஆனால் உண்மையற்ற மக்கள் திரள்களின் நடுவில் அவன் உண்மைக்கு ஒரு சாட்சியாக நின்றான். மாயமால மனிதர்களுக்கு நடுவில் அவன் உண்மைக்கு ஒரு சாட்சியாக நின்றான். அவன் ஒரு கபடற்ற பரிசுத்தத்திற்கு முன்மாதிரியாக இருந்தான். மக்கள் அவனிடம் அழகை அல்ல, அர்த்தத்தை கண்டனர். ஆம், நம்முடைய வாழ்க்கை பலர் நடுவில் அழகாக கவர்ச்சியாக தோன்றுவதை விட அர்த்தமுடையதாக விளங்குவதையே தேவன் விரும்புகிறார். நம்மை பார்த்து பிறர் கற்றுக்கொள்ள ஏதாவது இருக்க வேண்டும். நம்மை பார்க்கும் பிறருக்கு ஒரு மேன்மையான வேறுபாடு தெரிய வேண்டும். நாம் சூரியன்களாக பிரகாசிக்க இயலாமல் போகலாம், ஆனால் இருளின் நடுவில் ஒரு சின்ன ஒரு விளக்காக எரிந்து ஒரு சிறு இருளையாவது நாம் அகற்றலாமே. ஆண்டவராக இயேசுவோடு கூட நாம் இணையும் போது இந்த உலகில் மற்றவர்களுக்கு நாம் வெளிச்சத்தை போல் இருப்பதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்கிறவராக இருக்கிறாரே. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.